வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மகா கந்த சஷ்டி வந்து வரப்போகுது. அதை வந்து யாரெல்லாம் விரதம் இருக்கலாம், நாற்பத்தெட்டு நாள் விரதம் எப்படி இருக்கிறது, இருபத்தி ஒரு நாள் இருக்கிறது, அப்புறம் கடைசியாக ஆறு நாள் விரதம் எப்படி இருக்கிறதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச சில தகவல்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ முழுவா முழுசும் பாருங்கள், உங்களுக்கே புரியும். அதோட ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலுக்கு வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே லைக் ஒன்று போட்டு அப்படியே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ முழுசாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இது எனக்கு தெரிஞ்சதை மட்டும்தான் நான் சொல்கிறேன், மற்றபடி பெருசாலாம் இருக்காது. ஏ நான் எப்படி இந்த விரதம் வந்து லாஸ்ட் இயர் இருந்தேன், அதனால தான் வந்துட்டு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி அதோட டேட்டு எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோவும் என்னோடய சேனலில் இருக்குது, அதை முடிஞ்சால் நீங்கள் போய் பார்த்துக்குங்க. இப்போ வந்துட்டு அக்டோபர் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் வந்து மகா கந்த சஷ்டி திருவிழா வந்து நடக்க போகுது. எல்லாருக்குமே தெரியும், ச திருச்செந்தூரில் இது ரொம்ப ரொம்ப விமர்சையாக நடக்கும். ஏன்னா வந்து சூரபத்மனை வந்துட்டு முருகப்பெருமான் அழித்த நாள் தான் வந்துட்டு நம்ம வந்து கந்த சஷ்டி பெருவிழாவாக கொண்டாடுகிறோம். இப்போ வந்து நாற்பத்தெட்டு நாள் வந்து மாலை போட்டு விரதம் இருந்து பாத யாத்திரையாகவும் போவாங்க, காவடி எடுப்பாங்க, பால் காவடி எல்லாமே செய்வாங்க இல்லையா. இந்த நாற்பத்தெட்டு நாள் வந்து நம்ம அந்த கந்த சஷ்டி இருபத்தி ஏழுலேருந்து முன்னாடி கணக்கு பண்ணிக்கணும். எப்போத்தில் ஆரம்பிக்குதுன்னா செப்டம்பர் பத்துலேருந்து நீங்கள் வந்துட்டு நாற்பத்தெட்டு நாள் விரதம் வந்து இருக்கலாம். இப்போ வந்து பெண்களால் வந்து நாற்பத்தெட்டு நாள் தொடர்ச்சியாக இருக்க முடியாது. ஏன்னா அந்த மாதவிடாய் நா நாட்கள் வரும், அதனால் வந்து நாற்பத்தெட்டு நாள் இருக்க முடியாது இல்லையா. அதனால் நீங்கள் வந்துட்டு ஆனால் நம்ம வந்து இருக்கலாம், மாலை போட்டு இல்லாமல் விரதமாக வந்து இருக்கலாம். இப்போ வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கணும், நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடாம இருக்கணுமா அப்படிங்கிறது கிடையாது. இந்த கடைசி ஆறு நாள் வந்துட்டு சாப்பிடாம இருந்துட்டு விரதம் இருக்கலாம். அதுவும் வந்து பால் பால் சாப்பிட்டு இருக்கலாம், பழம் சாப்பிட்லாம், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்ய முடியுமோ அது இருக்கலாம். ஆனால் அந்த கடைசி நாள் மட்டும் ஃபுல் டே வந்துட்டு நம்ம எதுவுமே சாப்பிடாம அந்த விரதத்தை வந்து கடைபிடிச்சிக்கலாம். நாற்பத்தெட்டு நாள் விரதங்கும்போது நம்ம வீட்டெல்லாம் நல்லா சுத்தபத்தமாக இது பண்ணிவிட்டு நாற்பத்தெட்டு நாளும் வந்து காலையில் எழுந்து நம்ம வந்து விளக்கேற்றி பூஜைலாம் ஸ்டா பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மதியம் வந்துட்டு ஒரு வெஜ்ஜு சாப்பாடு, சாம்பார், காய் அது மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்டு ஏதோ ஒரு வேளை வந்து நம்ம சாப்பிடாம இருந்து இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கலாம். அப்புறம் வந்துட்டு சில பேர் சொல்லுவாங்க, வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் நான்வெஜ் செஞ்சு கொடுத்துட்டு விரதம் இருக்கிறவங்க மட்டும் சாப்பிடாம இருந்து நம்ம வந்து விரதத்தை பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அதேமாதிரி பண்ணாதீங்க. சே சொல்லுவாங்க, ஆனால் அதேமாரி பண்ணாதீங்க. நாற்பத்தெட்டு நாளும் வீட்டில் வந்து எந்த ஒரு கவிச்சு நான்வெஜ்ஜெல்லாம் செய்யாமல் வீடை நல்லா சுத்தபத்தமாக வச்சுட்டு நம்ம இந்த விரதத்தை பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து வீட்டில் உள்ளவங்களுக்காகவும், வீட்டில் நம்ம குழந்தைங்களுக்கு, வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு, நம்ம வீட்டில் யாருக்கோ கல்யாணம் ஆகாமல் இருக்கலாம், யாருக்காச்சும் குழந்தை இல்லாமல் இருக்கலாம், அதுக்காக நம்ம இந்த விரதத்தை இருப்போம். அதனால் வீட்டில் உள்ளவங்களும் அவங்க விரதமே இல்லைனாலும் வீட்டில் நான்வெஜ்லாம் செய்யாமல் இந்த நாற்பத்தெட்டு நாள் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ வந்து பெண்கள் வந்து மாலை போட்டிருந்தா இருபத்தி ஒரு நாளில் இருக்கலாம், ஒம்பது நாள் இருக்கலாம், ஆறு நாள் இருக்கலாம். ஆறு முகம் முருகப்பெருமானுங்கிறதுனால ஆறு நாள் விரதம் இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது தான். கண்டிப்பாக அந்த நான்வெஜ்லாம் செய்யாமல் நீங்கள் இந்த விரதத்தை பண்ணுங்கள். எல்லோரும் சொல்லுவாங்க, அதுக்காக அதை பண்ணாதீங்க. இன்னும் ஒன்று வந்துட்டு ஒரு சூப்பராக ஒரு விஷயம் பண்ணலாம். நாற்பத்தெட்டு நாள் வந்து நம்ம பிரம்ம முகூர்த்த வ பூஜையும் இந்த டைம் நல்லா பயன்படுத்திக்கலாம். ஏன்னா நாற்பத்தெட்டு நாள் நம்ம விரதம் இருக்க போகிறோம் அப்படிங்கும்போது பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பிரம்ம முகூர்த்த பூஜையும் இதில் நம்ம பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து ஆறு வாரம் செவ்வாய்க்கிழமையில வந்து வெற்றிலை தீபமும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம் இந்த டைமில் பயன் செய்யும்போது. ஏன்னா மற்ற நாள்லலாம் நம்ம செய்வோம், வீட்டில் நான்வெஜ் செஞ்சுருவோம். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலான்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம், பார்த்தா வீட்டில் திடீர்னு நான்வெஜ் செஞ்சுருவோம், ஏதோ ஒன்று அது பண்ண முடியாமல் போயிடும். அதனால் வந்து இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறவங்க இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை டைமையும் பயன்படுத்திக்க. ரொம்ப ரொம்ப பலன் அளிக்கக்கூடியதுங்க பிரம்ம முகூர்த்த பூஜை. அது பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதை நான் வீடியோவுக்காக சொல்லலை, உண்மையாகவே வந்துட்டு இந்த நாலரை டு அஞ்சரைக்குள்ளே எழுந்து அஞ்சு விளக்கு ஏற்றி நம்ம வந்து என்ன நினச்சிட்டு நம்ம வந்து பூஜை பண்ணுறோமோ அது இருபத்தி ஒரு நாள் இருக்கலாம், நாற்பத்தெட்டு நாள் இருக்கலாம். அந்த டைம்லேயே உங்களுக்கு அந்த பூஜை முடியறதுக்குள்ளேயே அந்த நீங்கள் என்ன வேண்டுனீங்களோ அது நடந்துடும். நடக்கிறதுக்கான அறிகுறிகள் வந்து நீங்கள் விளக்கு ஏற்ற ஏற்ற உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த கந்தசஷ்டி விரதம் வந்துட்டு பெரும்பாலும் வந்து இந்த குழந்தை இல்லாதவங்க வந்துட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இந்த ஆறு நாள் விரதம் இருந்து திருச்செந்தூர் முடிஞ்சால் திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிட்டு நம்மளுடைய வேண்டுதலை வந்து நம்ம செஞ்சுக்கலாம். இன்னொன்று வந்துட்டு இப்போ வந்து டெய்லி நம்ம வந்து பூஜை பண்ண சரியாக வீட்டில் பண்ண முடியாது, சாதாரண விளக்கேற்றுவோம், ஏதோ ஒரு நெய்வேத்தியம் பண்ணி நம்ம வந்து பூஜையை பண்ணணும். விளக்கேற்றிட்டு பூ, பழம், அப்புறம் வந்துட்டு கல்கண்டு, அவல், இந்த மாதிரி வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம ஒரு நெய்வேத்தியமாக வச்சுட்டு நம்ம வந்து பூஜை பண்ணணும். அப்படி நம்மளால் வீட்டில் வந்து சரியாக பண்ண முடியலன்னா நம்ம பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு டெய்லியுமே ஈவினிங் டைம் போயிட்டு ஒரு விளக்கு போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு வரலாம். அதுவே நமக்கு ஒரு நல்ல திருப்தியை கொடுக்கும். நிறைய பேர் வேலைக்கு போவாங்க, வீட்டில் சரியாக அதை வந்து செய்ய முடியாது, பூஜைலாம் செய்ய முடியாதவங்க கோவிலுக்கு போயிட்டு நம்ம நல்லபடியாக வந்து சாமி கும்பிட்டுட்டு கூட நம்ம வந்து இந்த விரதத்தை வந்து கண்டினியூ பண்ணலாம். நம்மளுடைய மனசுப்படி தான் நம்ம வந்து சுத்தமாக எந்த ஒரு கெட்ட எண்ணங்களும் இருக்கக்கூடாது. மனசில் போட்டியோ பொறாமையோ எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இல்லாமல் நம்ம வந்து என்ன வேண்டுதல் வச்சாலும் கண்டிப்பாக அது நிறைவேறும். நம்பிக்கையோடு பண்ணுங்கள். இந்த டைமில் வந்துட்டு நீங்கள் வெற்றிலை தீபம் போடலாம், அப்புறம் வந்துட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலாம், அப்புறம் வந்துட்டு கந்தசஷ்டி விரதத்தையும் நீங்கள் கடைப்பிடிக்கலாம். இப்போ வந்து பெரும்பாலும் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு விரதம் இருப்பாங்க. கண்டிப்பாக நடக்கும். ச சஷ்டியில் இருந்தால் கண்டிப்பாக அகப்பையில் குழந்தை வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நடந்திருக்குங்க. இதில் வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க யாருக்காச்சும் உங்களுக்கு உங்கள் விர நீங்கள் விரதம் இருந்து உங்களுக்கு நடந்துருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கும். நிறைய பேருக்கு அந்த முருகப்பெருமானே வந்து பிறப்பார். கரெக்டாக தெரியும். நீங்கள் சஷ்டியில் விரதம் இருக்கிறவங்க வந்துட்டு முருகனுக்குரிய விசாக நட்சத்திரம், அப்புறம் வந்து பரணி, கார்த்திகை, இது மாதிரி அவரோட நாட் அவருக்கு உகந்த நட்சத்திரம், அவருக்கு உகந்த நாட், இந்த கிழமையில கண்டிப்பாக அந்த குழந்தை வந்து அவங்களுக்கு பிறக்கும். கண்டிப்பாக நீங்களும் நம்பிக்கையோடு அதை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு.